புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா வெங்களூரை சேர்ந்த ஜெகபர்லினா. திருமயம் தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஆர்ஆர் குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் எழுபதுனாயிரம் டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓ பார்த்துருக்கேன், டிஆர்ஓ பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்குறேன். நான் வந்து க இருபத்தி ஆறாம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால கிட்டத்தட்ட நாற்பது லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சி வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டே மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நேற்று அந்த இதெல்லாம் வந்து கனிம வளத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தோம், எதிர்கால சந்தையை பற்றி. இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கல, இவர் இப்போ போராடி இறந்து போயிருக்கார். இன்றைக்கி நாளைக்குன்னு அதிகாரியை தட்டி கழித்து அரசியல்வாதி அயோக்கியத்தனத்தினால. இது சம்மந்தமாக அண்ணாமலை என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்த மாவட்ட அமைச்சர் கபடி கழக செயலாளர் சிறந்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி அவர்கள் கனிம வள கொள்ளையால் லாரி ஏற்றி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் மோடி க கபடி லீக் போட்டி சிறப்பாக நடைபெற முக்கிய பங்காற்றுவார் ஜகபர் அலி. இயற்கை வள பாதுகாப்பு, கனிம வள கொள்ளையை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் அக்கறையுடன் செயல்பட்டவர். கனிம வள கொள்ளை தொடர்பாக திருமயம் வட்டாட்சியரை சந்தித்து புகார் செய்து பதினைந்து நாளுக்கு மேலாக ஆகியும் மாவட்ட கனிமத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தற்போது அவரை பலி கொடுத்திருக்கிறார்கள். இயற்கை வளங்களை காக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் பாடுபட்டு உயிரை எடுக்கும் அளவுக்கு தமிழகத்தில் சமூக விரோதிகளும் கொள்ளையர்கள் ஆட்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் சமூக ஆர்வலர்கள் என கனிம வள கொள்ளையை தடுக்க முயன்றவர்களை கொல்லப்படுகிறார்கள் என்றால் ஆட்சிக்கு வந்து பத்தாயிரம் இடத்தில் மணல் கொள்ளைக்கு செல்லலாம் என்று கூறிய ஆட்சிக்கு வந்த திமுக கொடுத்த தைரியமின்றி வேற என்ன? இது வந்து செந்தில் பாலாஜி ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி பதினொரு மணிக்கெல்லாம் மாட்டு வண்டியில் போய் மண் அள்ளுங்கன்னு சொன்ன அப்படி கரூரில், அதான் சொல்கிறார். கனிம வள கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரை காட்டி கொடுத்து மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கும் திமுக அரசு. ஜகபர் அலி அவர்கள் இறப்புக்கு நீதி வேண்டும். கனிம வள கொள்ளையர்கள் மட்டுமின்றி புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்து அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்துக்கு பொறுப்பு. உரிய விசாரணை நடத்தி அனைவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போது அதிகாரிகள் இங்கே துணை போயிடணும். அதிகாரிகள் பிடிச்சி நினச்சா பண்ணலாம். ஏன் கை கூலியாக மாறிடலாம். எப்படி காவல்துறை ஏவல்துறையாக இருக்கோ அது மாதிரி மாறிடணும். இந்த கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளியை கனிம கொள்ளையில் வெட்டிவிட்டு லாரி டிரைவர் உள்ளிட்டவர்களை மட்டும் கைது செய்து வழக்கை மடைமாற்றலாம் என்ற எண்ணம் இருந்தால் மிக மோசமான விளைவை திமுக அரசு எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரிக்கிறேன் இருக்கிறார் நம்மளை. இது எப்படியாவது பார்க்கலாம். ஸோ கொள்ளையர்கள் புகார் கொடுத்தா அவங்களே இது பண்ணுறது. ஸோ இதெல்லாம் அன்கோ தான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் வெளிப்படுது. இது ஆணவத்தின் உச்சம் எல்லா விஷயத்துலையும் வந்துட்டுருக்கு. ஸோ ஃபெயிலியர் கவர்மெண்ட்ன்று தெரியுது. பார்ப்போம். நன்றி. கமெண்ட்ஸ் கொடுங்க.